நாடு முழுவதும் ஆலயங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறித்து ஆராயவும் சனாதன தர்மத்தை காக்கவும் சனாதன தர்ம சம்ரக்ஷண போர்டு உருவாக்க வேண்டும் என்று ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாண் வலியுறுத்தியுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோயில் பிரசாதத்தில் மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்ட விலங்குகளின் கொழுப்புக்கள் கலந்திருப்பதாக வெளியான தகவல் ஆந்திராவில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியுள்ளது. பக்தர்கள் வேதனை அடைந்துள்ளார்கள். இது பொறுக்க முடியாத பாவம் என்று கண்டனம் எழுந்துள்ளது. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சியின் போது மற்ற மதத்தவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை தேவசம் போர்டில் பணி நியமித்தால் தான் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று பிஜேபி கண்டனம் தெரிவித்துள்ளது. திருப்பதி வரலாற்றில் இது மோசமான சம்பவம் என்று அவர்கள் விமர்சித்துள்ளார்கள். சந்திரபாபு நாயுடுவும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாண் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பதாவது: திருப்பதி விஷயத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இது சம்பந்தமாக கோயில்களை அழிப்பது, கோயில் சம்பந்தப்பட்ட பூமி பிரச்சனைகள், ஆச்சாரங்கள் உள்ளிட்ட பல விஷயங்களை நோக்கி விரல் சூண்டுகிறது. திருப்பதி பாலாஜி பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு, மீன் எண்ணெய் கலந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது அனைவரையும் பாதித்துள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டி உருவாக்கிய திருப்பதி தேவசம் போர்டு பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் கடும் நடவடிக்கை எடுக்க எங்கள் அரசு கடமைப்பட்டுள்ளது. பாரதத்தின் கோயில்கள் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் பரிசோதிக்க தேசிய அளவில் சனாதன தர்ம சம்ரக்ஷண போர்டு உருவாக்கப்பட வேண்டும். இந்த விஷயத்தில் தேசிய விவாதம் தேவை. சனாதன தர்மத்தை அவமதிப்பவர்களுக்கு எதிராக ஒருங்கிணைந்த போராட்டம் நடத்த வேண்டும். சனாதன தர்மத்தை அவமதிப்பதை முடிவுக்கு கொண்டு வர நாம் இணைந்து செயல்பட வேண்டும். இவ்வாறு பவன் கல்யாண் கூறியுள்ளார். இப்படி பவன் கல்யாண் கூறியிருப்பது சனாதன தர்மத்தை காக்க நாடு முழுவதும் ஒரு வாரியம், ஒரு போர்டு அமைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருப்பது ஒரு ஆக்கபூர்வமான புதிய விவாதத்திற்கு வித்திட்டுள்ளது.